பாருங்க, இந்த வாகனம் வந்து பழைய வாகனம், இந்த பழங்கள் ஏற்றுற வாகனம். அந்த வாகனத்தில் என்ன அழகாக அந்த சோழனை வந்து வச்சிருக்கிறார்கள். இது வந்து ஓர்கானிஸ் ஃபுல்லாகவே உள்ளுக்க போனீங்கன்னு சொன்னால் ஓர்கானிஸ் தான் இந்த இடம். இந்த இடத்துக்குள்ளே வந்து நிறைய பேர் வந்து வாங்குறது என்னென்னு சொன்னால் அது விலை கூடினாலும் ஆனால் ஓர்கானிஸ் ஒரு கெமிக்கல் இல்லாத தக்காளி பழங்கள் அதுகள்னு சொல்லி நிறைய இருக்கின்றன. ஹாய் வணக்கம் எல்லா தமிழ் உள்ளங்களுக்கு இனிய காலை வணக்கம். இன்றைக்கு வந்து சூப்பரான ஒரு இடத்துக்கு போகிறோம். அது என்னென்னு சொன்னால் ஒரு கிராமத்துக்குள்ளால போக போகிறோம். கார் வந்து ஒரு கிராமத்துக்குள்ளால தான் போக போகுது. ஆனால் அதில் எல்லாம் பெரிய பெரிய வயல்கள் எல்லாம் காட்டுவேன். இப்போ இது வந்து ஒரு பெரிய ஒரு மோல், அந்த மோலை உங்களுக்கு காட்டுறேன். இது என்னென்னு சொன்னால் எங்கள் மகன் ஓடிக்கொண்டு போகிறார். எப்படின்னு சொன்னால் இன்றைக்கு வந்து எங்கள் மகன் தான் ஓட போகிறார் ஃபுல்லாக. இப்போ வந்து நாங்கள் என்ன சொன்னால் போகிறோம், போய்கொண்டிருக்கிறோம். போய்கொண்டிருக்கும் போது நான் இன்றைக்கு உங்களுக்கு சூப்பரான இடம் காட்ட போகிறோம். என்ன இடம்னு சொன்னால் எல்லாம் வயல்கள்லாம், வயல்களுக்குள்ளே என்னென்ன இருக்கின்றதான் காட்ட போகிறேன். பாருங்க, இங்கே பாருங்க, எங்கண்ட ஊரில் கரண்ட் கம்பிகள் எப்படி இருக்கும் அதே கணக்கெல்லாம் சூப்பராக இருக்குது. ரோட்டில் விதம் விதமான கார்கள் எல்லாம் ஓடுன்றது. எங்கட மகன் பார்த்து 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 சொல்லி கொண்டிருக்கிறார். இந்த கார் வேணும், இந்த கார் வேணும், அந்த கார் வேணும், இந்த கார் சூப்பர் கார், அந்த கார் சூப்பர் கார், இருக்கிற காரையே ஒழுங்காக இருக்கட்டும்னு நான் சொல்லி கொண்டிருக்கிறேன். ஆனால் அவர் சொல்கிறார் அந்த கார் நல்லா இருக்குது, இந்த கார் நல்லா இருக்குது. அவையல் வந்து கார் ஒரு பைத்தியங்கள், கார் பைத்தியங்களாக்கள். அப்போ அதானபடியால் அவை அந்த இன்ட்ரெஸ்டில் இருக்குன்னா பாருங்கள். இதெல்லாம் லேக், இந்த லேக் எல்லாம் பாருங்கள். ரோட்டில் இவ்வளோ எல்லாம் இருக்குது. கனடா ரோட்டில் இவ்வளோ எல்லாம் இருக்குதுன்னு பார்த்தீங்களா. இங்கால வந்தீங்கன்னா இதுவும் ஒரு ஓர்கானிஸ், இது வந்து சோலை. இங்கே பாருங்கள், இந்த காரை பாருங்கள், இந்த காரை எனக்கு பிடிச்சிருக்குது பாருங்க. அது என்ன மாதிரி போகுதுன்னு சொல்லி டெஸ்லா. இது வந்து எங்கட முந்தி இந்தியாவில் வந்து ஒரு சின்ன ஒரு பெட்டி எனக்கு ஒரு சும்மா ஒன்று வச்சிருந்தவர்கள் முந்தி வந்து வச்சிருந்து ஓடினவர்கள் அதை இப்போ டெஸ்லா ஆக்கி வச்சுக்கணும். இந்த வீடுகளை பாருங்கள், இந்த வீடுகளெல்லாம் ஃபார்ம் வீடுகள். இப்போ வந்து ஃபார்மர் வந்து இங்கேயே இருக்கணும், விவசாயிகள் இங்கேயே இருக்கணும், இங்கேயே வீட்டை கட்டி இங்கேயே இருந்து இங்கேயே தொழில் செய்து பாருங்க. அவன் விவசாயம் பாருங்க, ஃபார்ம் கனடாலேயே ஃபார்முக்கு தான் முதலிடம்.
பாத்தியா எடுக்கிறாரு என்ன மாதிரி அந்த வயசு போனவர் எடுக்கிறாரு.
ஃபார்ம் வந்து என்ன நடக்குதுன்னு சொன்னால் அதில் வந்து நிறைய உழைக்கலாம்.
என்ன பீன்ஸ் எல்லாம் இருக்கு இங்க.
இப்போ பாருங்க, நான் இதுக்குள்ள விட்டுட்டேன்.
உள்ளிய பேசுவி,
இதுக்குள்ள பீன்ஸுகள் எல்லாம் இருக்குது, உள்ளி இருக்குது பாருங்க.
உள்ளிய பேர் என்னண்டு இதான் உள்ளி என்ன இங்க
உள்ளியெல்லாம் பெரிய பெரிய கட்டுகளை இந்த உள்ளி இலே இருக்குல்ல, அந்த உள்ளி இலையெல்லாம் சமைக்கிறவர் பாருங்க. இந்த உள்ளியை பாருங்க, இந்த உள்ளிஞ்ச இலையெல்லாம் சமைக்கிறவே. மற்றது வந்து வெங்காயத்தை பாருங்க, என்ன அழகாக இருக்குது வெங்காயம்லாம். அந்த வெங்காய தோலோடு வாங்கி கொண்டு போய் என்ன மீனுன்னு சொன்னால் இது வந்து எங்களோட ஊரில் வெங்காயத்தை தாள் வந்து நாங்கள் கட் பண்ணி சமைக்கிறோம் நாங்கள்லாம்.
அதே கணக்கு. அத்தோட வந்து இங்கே மாம்பழத்தை பாருங்க, இவ்வளோ பெரிய மாம்பழம் இருக்கின்றது. இப்போ இந்தியாவில் வந்தீங்கன்னா ஃபுல்லாக பழங்கள்லாம். இங்கால வந்தீங்கன்னு சொன்னால் எல்லாம் பீச்சா மற்றது எல்லாம் ஆர்கானிஸ்தான். நிறைய பேர் அங்கே வந்து வாங்குறாங்க. இங்கே மொன்றியல்லேருந்து அவுட்ட மொன்றியல்ல இருந்து அங்கே உள்ளுக்க போய் வாங்குறாங்க. இந்த கடை பெரிய ஒரு கடை. இது வந்து பாருங்க, எல்லாம் நல்ல சூப்பர். இங்கே பாருங்க, எல்லா பழமும் இருக்குது. இங்கே பாருங்க என்னென்ன பழம் இருக்குதுன்னு சொல்லி, ஸ்ட்ராபெரி இருக்குது, கிரேப்ஸ் இருக்குது, மற்றது வந்து அவோக்கா இருக்குது, எல்லாம் ஆர்கானிக்ஸ் தான். ஆப்பிளில் வந்து இவ்வளோ விதம் விதமான ஆப்பிள்களை பாருங்க. எல்லாம் பாக்ஸ் பாக்ஸ் தான். இந்த பாக்ஸ் எல்லாம் $4 $6 சொல்லி அந்த ப்ரைஸே இருக்குது. இங்கே பாருங்க, போஞ்சி எல்லாம் இப்படி இருக்குதுன்னு சொன்னால், குக்குமரை பாருங்க இப்படி இருக்குது. இந்த தாளை பாருங்க, வெங்காயத்தாளை பாருங்க, இவ்வளோ பெரிய வெங்காயத்தாள் அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இவ்வளோத்தையும் எங்கேருந்து அரிஞ்சொன்னு வந்து வரைக்கும் அப்படியே அறுத்து கொண்டு வந்து வந்திருக்கோம். அப்படியே கொண்டு வந்து அப்படியே வச்சிருக்கணும் விற்கிறதுக்கு. நான் போய்க்க அந்த பெலட்டில் எல்லாம் ரக்கினவி. என்னென்னா நான் காலமாக தான் போனோடைய பெலட்டில் ரக்கினவி. இங்கே பாருங்க, இது வந்து என்னென்றால் இந்த அவோக்கா. இங்கால வந்தீங்கன்னா இதுதான் அந்த ஸ்டோர் ரூம். இதுகளுக்கெல்லாம் அந்த மரக்கறிகளை கொண்டு வந்து வச்சுட்டு அவைய வந்து வந்து விற்பனை செய்கிறவை. இங்கால பாருங்க, இதுகள் எல்லாம் வந்து அந்த வயலுகளுக்கு இந்த பெரிய வயலை பாருங்க, இப்படி இந்த பெரிய வயலில் வயல் பாருங்க. எங்களோட ஊரில் துணுக்க மெல்லாவி அங்கால இருக்குமில்ல, அப்படி இருக்குது. வெண்ணி பக்கம் இருக்குமில்ல, அதே கணக்கு இருக்குது பாருங்க. இவ்வளோ ஏக்கருன்னு பாருங்க. அந்த ஏக்கருக்குள்ள எல்லாம் உண்மையாக பச்சை பசேலண்டு இருக்குது.
அதுதான் டிசைட் பண்ண என்ன வாங்குறது. டொயோட்டால நல்லா இருக்கு.
இது இன்னும் ஒரு 6 மாதத்துக்கு செம்ம சூப்பராக இருக்கும் இந்த இடமெல்லாம் பாருங்கள்.
கமரியா, கொரோலாவா, யாரிஸ் குட்டிக்காரா?
இந்த இடத்தை பாருங்க, இவ்வளோ அழகாக இருக்குதுன்னு. இதெல்லாம் இந்த மரம் தெரியுமா? இந்த வீட்டை பார்த்தீங்களா? இந்த வீடு வந்து இப்படியே தூக்கி கொண்டு போய் உங்களுக்கு ஒரு காணி இருந்தால் அந்த காணிக்கு வச்சிடுவார்கள்.
மூணு மூணு.
ஆனால் அதுக்கு ஏற்ற ப்ரைஸ் 2 லட்சம் என்று சொல்லி அதில் போட்டு கிடக்குது. ஆனால் என்ன எவ்வளோன்னு தெரியாது. ஆனால் அந்த சின்ன குட்டி குட்டி வீடுகளாக இருக்குது. அதை தூக்கி கொண்டு மூவிங் வீடுகள், மூவிங் ஹவுஸ் சண்டையில் சொல்கிற அந்த ஹவுஸ் தான் இங்கே நிறைய இருக்குது. நீங்கள் வந்து வாங்கலாம், இங்கே வந்து வாங்கலாம். இங்கே பாருங்க, அந்த காணிகளை பாருங்கள், காணிகளெல்லாம் விலை போட்டு கிடக்குது. டெலிஃபோன் நம்பர் எல்லாம் போட்டு கிடக்கு. நீங்கள் காணி வேணுமென்றாலும் இருக்க வாங்கலாம். என் ஃப்ரெண்டெல்லாம் வாங்கியிருக்கிறா, அவள் முந்தி வாங்கிட்டா. பாருங்க இப்படி இருக்குன்னு சும்மா சூப்பராக இருக்குது பாருங்க. இது என்னன்னு சொன்னால் இது என்னன்னு சொன்னால், இது வந்து ஃபுல்லாக கிறிஸ்மஸ் மரம். இந்த கிறிஸ்மஸ் மரம் ஒரு நாளும் அழியாதது. இது வந்து குளிருக்கு நிற்கும். பாருங்கள் எவ்வளோ அழகாக நிற்கிறேன்னு பார்த்தீங்களா. அந்த குட்டி வீடுகளை பாருங்கள். இதெல்லாம் ஒரு கிராமம். இதெல்லாம் இந்த அவுட்ட மொன்ட்ரியல். அப்போ இங்கே வந்து பாருங்கள், இங்கே வந்து இப்படியே நாங்கள் போகிறோம். போய் கொண்டிருக்க பாருங்கள், இதில் என்னென்னா ஒரு பெரிய ஒரு மலை. நாங்கள் வெண்முருகனுக்கு தானே போகிறோம். அங்கே போகும்போதும் இந்த இப்படியே போய் கொண்டிருக்க உங்கள் மேலே பாருங்கள், இதில் வந்து ஹேட்டிங்கெல்லாம் விளையாடுவேன். அந்த வயசு போனவர்கள் எல்லாம் வந்து ஹேட்டிங் விளையாடுவேன். அங்கே மேலே போனீங்கன்னா அங்கே மேலே அந்த மலையடிக்கு போனால் ஆமி குவார்ட்டர்ஸ் இருக்குது. மேலெல்லாம் ஆமி எல்லாம் இருக்கிறார்கள். இங்கால வந்தீங்கன்னா பாருங்கள், அந்த வீடுகளை பாருங்கள், பள்ளத்தாக்குகள். எங்கள்ட ஊரில் வந்து நுவரெலியா பக்கம் இருக்குல்ல, அந்த கணக்கு இருக்குது. இந்த பக்கத்தில் ட்ரக் ஓடக்கூடாதுன்றதில் போட்டு கிடக்குது, சைன் போட்டு கிடக்கு. இங்கால வந்து பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது. மற்றது வந்து இதில் வந்து 100 மேலே ஓடக்கூடாதுன்னு போட்டு கிடக்கு. இங்கால மேக்சிமம் 100க்கு மேலே ஓடக்கூடாதுன்னு போட்டு கிடக்கு. அவையில் சில பேரெல்லாம் ஓடினா. ஆனால் இங்கே பாருங்க இவ்வளோ அழகாக இருக்குது. இப்போ வந்து இந்த இடம் தான் எனக்கு பிடிச்சதே இடம். இந்த இடம் தான் சூப்பர் இடம். பாருங்க இப்போ பாருங்க மாடுகளை பாருங்க, இப்படி அந்த கிராமத்தில் இப்படி மாடுகள் மேயுதுன்னு சொல்லி. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மழை துவங்கி விட்டார். இனி நாளைக்கு மழை வீடியோ போட போகிறேன். நன்றி.